இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். புதிய ஆவி. எசேக்கியேல் பதினொன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தை தந்து அவர்கள் உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுத்து கல்லான இருதயத்தை அவர்கள் மாமிசத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன். கர்த்தருடைய வசனத்திற்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைக்கு நடுங்கி கட்டளைகளை கை கொண்டு நியாயமாய் நடக்கும்படி அவரே நமக்கு ஏக இருதயத்தை தருகின்றார். அது மட்டுமல்ல, நம்முடைய உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுக்கின்றார். எப்படிப்பட்ட காரியங்களில் கல்லான இருதயத்தோடு நாம் செயல்பட்டோமோ அவைகளை எல்லாம் மாற்றுகின்றார், மறுரூபப்படுத்துகின்றார். கல் போன்ற இருதயத்தை கனிவான இருதயமாக, கவனமாக யோசிக்கின்றவர்களாக, பேசுகின்றவர்களாக, செயல்படுகின்றவர்களாக மாற்றுகின்றார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய கல்லான இருதயத்தை நீர் எடுத்து போட்டு புதிய ஆவி எங்களுக்குள் வைத்தமையால் நாங்கள் இன்று சதையுள்ள இருதயம் உள்ளவர்களாக, உணர்வுள்ளவர்களாக நீர் எங்களை மாற்றியிருக்கிறீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.